நம்ம ஊர்ல ஒரு சின்ன பையங்க மூணே மணி நேரத்துல ஒரு ஆப் பில்ட் பண்ணி பெரிய சாதனை படைச்சிருக்கான். அதை நம்மளும் பண்ணலாம். அதுக்கு தேவைப்படுற ஒரே ஒரு விஷயம், அது நம்ம எல்லாருக்கும் ஈஸியாகவும் கிடைக்கும். அது இந்த வீடியோட எண்டில் நான் சொல்றேன், ஃபுல்லா பாருங்க. ஸோ இந்த பையன் என்னன்னா, சின்ன வயசுல இருந்து சாஃப்ட்வேர் பில்ட் பண்ணும், ஆப் பில்ட் பண்ணும் அப்படிங்கிறது, கோடிங் பண்ணணுன்றது சின்ன வயசுல இருந்து அவனுக்கு ரொம்ப கனவா இருக்கு, ஆசையா இருக்கு. பட் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணத்தினால அவனால எதுவுமே செய்ய முடியல. அவன் யாருன்னா கரூர் பள்ளப்பட்டியை சேர்ந்த முகமது முஃபாஸ். ஸோ என்ன பண்றான்னா, நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு ஸ்கீமான வெற்றி நிச்சயம் அந்த திட்டத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவான். ஸோ அந்த டீம் மூலமா வந்து ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க, அதுல பாஸ் ஆகுறான். நெக்ஸ்ட் ஸ்டேட் லெவலில் வைக்கிறாங்க, அதுல பாஸ் ஆகுறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியா லெவல்ல India skill twenty twenty four அப்படிங்கிற ஒரு காம்படிஷன்ல போய் கலந்துக்கிறான். அங்கதான் சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் ஃபார் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில ஒரு பிசினஸ்க்காக சாஃப்ட்வேர் பிளஸ் மொபைல் ஆப்பை வெறும் மூணே மணி நேரத்துல செஞ்சு கொடுத்து அசத்தி சில்வர் மெடலும் வின் பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்த போது வேர்ல்ட் ஸ்கில்ஸ் ஏசியா அப்படின்ற ஒரு காம்படிஷனுக்கு அவன் பங்கேற்கிறதுக்காக வாய்ப்பு கிடைக்குது. ஸோ வெற்றி நிச்சயம் டீம் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய பிராக்டிஸ் எல்லாம் கொடுத்து அந்த காம்படிஷனுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க தைவானுக்கு. அங்க போயிட்டு சிறப்பு விருது வாங்கினதோட மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து தமிழ்நாட்டையும் பெருமை சேர்த்திருக்கான் அந்த பையன். ஸோ அந்த பையனை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷத்தோட துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அந்த பையனை அழைச்சு அவனுக்காக ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து பாராட்டி இருக்கிறாரு. ஆக்சுவலி இந்த மாதிரியான காம்படிஷன் நடக்கிறது பெரும்பாலான பேருக்கு வெளியில தெரியவே தெரியாது. பட் அந்த மாதிரியான ஒரு டேலண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி நிறைய அச்சீவ் பண்ண வைக்கக்கூடிய வெற்றி நிச்சயம் டீமுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.